வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐஎம்டிபி வெப்சைட்டில் அதிகமான ரேட்டிங் வாங்கின அஞ்சு இந்தியன் மூவிஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம ஃபிஃப்த் பிளேஸில் பார்க்க போகிற ரொம்ப அதிகமான ரேட்டிங் வாங்கின மூவி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அன்பே சிவம். ஸோ இந்த அன்பே சிவம் பார்த்துட்டிங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன மூவி. இந்த படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் கமல்ஹாசன், மாதவன் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல சிவம் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய கமல்ஹாசன் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துடும். அந்த ஆக்சிடென்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக மாறிடுவார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டைமில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இன்சிடென்ட் அப்போ வந்து நம்மளோட மாதவனை மீட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டோரிங்கிறது மூவ் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனலாக கிளைமேக்ஸ் வச்சு இந்த ஒரு படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக்காக இருக்கட்டும், அந்த நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா சாங்ஸாக இருக்கட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மூவி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு தமிழ் சினிமா அண்ட் இந்தியன் சினிமாவில் வந்து ஒரு மூவி அப்படின்னு சொல்லலாம். இந்த மூவி கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் ரிவ்யூஸோட பார்த்துட்டிங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபோர்த் பிளேஸில் பார்க்க போகிற மூவி பார்த்துட்டிங்கன்னா the world of அப்பு அப்படின்ற ஒரு மூவி. இந்த ஒரு மூவி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சத்யஜித் ரேவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். சத்யஜித் ரேவை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டிரெக்டர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்தரும் கூட, நிறையா புக்ஸ்லாம் அவர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த சத்யஜித் ரே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு மூணு மூவிஸ் எடுத்தார். அப்பு ட்ரியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த பதர் பாஞ்சாலின்ற மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல் அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா மார்டின் ஸ்கார்செஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிரெக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கே வந்து சத்யஜித் ரேவோட இந்த ஒரு பதர் பாஞ்சாலிங்கிற மூவி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஆஸ்கார் வாங்குற டைம்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மூவிஸ்ங்கிறது செம சூப்பராக இருக்கும். வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மூவிஸ்னு கூட சொல்லலாம். இந்த மூவி கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரிவ்யூஸோட பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறது வாங்கியிருக்கு. ஆனால் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூவிக்கு வந்து ஃபோர்த் பிளேஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம தேர்ட் பிளேஸில் பார்க்க போகிற மூவி நாயகன். ஸோ இந்த லிஸ்ட்டில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ரெண்டு மூவிஸ் வந்து நம்ம கமல்ஹாசன் மூவியாகவே வந்திருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவனில் ரிலீஸ் ஆன மூவி. இந்த படத்தோட டேரக்டர் வந்து நம்ம மணிரத்னம். ஸோ இந்த மூவி வந்து இந்த காட் ஃபாதர் மூவி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு மூவி. அதாவது இந்த தாராவிய பகுதியில் வந்து ஒரு சாதாரண தமிழன், ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகி எப்படி ஒரு டானாக மாறுறான், அவன் லைஃப் எப்படி ஒரு ட்ராஜடியாக முடியுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மூவி வந்து ட்ராவல் ஆகி போயிருக்கும். ரொம்பவே சூப்பர்பான ஒரு மூவி. கமல்ஹாசன், சரண்யா பொன்வண்ணன், அப்புறம் வந்து நம்மளுடைய இவங்க எல்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய ஃபேமஸான டயலாக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மூவிலேருந்து தான் நம்மளுடைய கமல்ஹாசன் சாருக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கமல் சார் அழுகுற மாதிரி வந்து ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட பார்த்திங்கன்னா இந்த மூவிக்கு அப்புறம் தான் வந்து கமல் சாருக்காக ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஸோ இந்த படத்தோட ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் ரிவ்யூஸ்க்கு எயிட் பாயிண்ட் செவன் ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஸோ வேர்ல்டு லெவலில் நிறைய விஷயங்களுக்காக பார்த்தீங்கன்னா பாராட்டப்பட்ட ஒரு படம். ஸோ அதையும் தாண்டி ஆஸ்காருக்கே நாமினேட் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான மூவின்னு கூட வந்து இந்த ஒரு நாயகன் மூவியாக சொல்லியிருப்பாங்க.
ஸோ அடுத்து இந்த வீடியோவில் நம்ம செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற ரொம்பவே பெஸ்ட்டான இன்னொரு மூவி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கோல்மால் அப்படிங்கிற மூவி நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்து ரிலீஸ் ஆன மூவி. ஸோ இந்த மூவி பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு காமெடி அண்ட் ரொமான்ஸ் மூவி தான். இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு அந்த ஒரு ஸ்டோரி கூட வந்து நம்ம கனெக்ட் ஆகிக்கிற மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூவியில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து எப்படி ஒரு ஒரு விஷயம் தப்பு பண்ணும்போது அது வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்டாக இன்னொரு விஷயங்கள் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூவியோட ஸ்டோரி அப்படிங்கிறத வந்து செட் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுங்க, இந்த மூவியை பார்த்தா போதும், பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இந்த மூவி பார்த்தீங்கன்னா தமிழில் இல்லை, நிறையா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட அவார்ட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூவிங்கிறது வின் பண்ணியிருக்கு. இந்த மூவி இருபதாயிரம் ஓட்டிங்ஸ், அதாவது இருபதாயிரம் ரிவ்யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்கு. ரொம்பவே பெஸ்ட்டான மூவி, ரொம்பவே சூப்பரான மூவி, யாருமே லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு மூவின்னு கூட சொல்லலாம். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மூவி. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருக்க ஒரு மூவி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா டுவெல்த்து ஃபெயில்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைமில் அது போன வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு மூவி. ஸோ ஒரு ஐ அது மனோஜ் குமார் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட ரியல் லைஃப் ஸ்டோரியை பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபேண்டசிலாம் கலந்து ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா சில விஷயங்களை ஆட் பண்ணி இந்த ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். போன வருஷத்தில் அதிகமாக பாராட்டப்பட்ட ஒரு மூவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூவி தான் வந்து நிறைய பேர் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு பயோகிராஃபி இல்லைன்னு வச்சுங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு மூவி தான். இருந்தாலும் இந்த ஒரு மூவியோட ஸ்டோரி அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டோட சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மூவி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரேட்டிங்ஸ், அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக கொடுத்து எயிட் பாயிண்ட் எயிட் ஸ்டார் எடுத்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மூவி, தமிழ் டப்பிங்லேயுமே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு மூவி, டைம் இருந்தால் பாருங்கள். ஸோ இந்த லிஸ்ட்டில் அந்த மூவிஸ் தாண்டி இன்னும் ஏகப்பட்ட மூவிஸ் எல்லாமே வந்து நல்ல ரேட்டிங்கோட வந்து நம்மளுடைய ஐஎம்டிபி வெப்சைட்டில் இருக்குது. அதெல்லாம் பற்றி இனிமேல் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.